என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பதிவும் கூட. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இப்பொழுதும் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் வேதனைகளை கொடுப்பதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இப்பேற்பட்ட இந்த நேரத்தில் அம்மா உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த செய்தியை நீ சரியாக பின்பற்றுவாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் சொல்கின்ற ஒரு விஷயம் மிக விரைவாகவே நடக்கும். என் குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். சிலருக்கு பணம் இல்லையே என்ற பிரச்சனை, சிலருக்கு நகை இல்லையே என்ற பிரச்சனை, அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது என் குழந்தையே, உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்க உன் அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, இங்கே ஒரு சிலர் குழந்தை பிறந்த உடனேயே, அதாவது பெண் குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு பணம் சேர்க்க வேண்டும், நகை சேர்க்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். நகை சேர்ப்பதற்கு நாம் எப்படி சேர்க்கப் போகிறோமோ தெரியவில்லையே என்று சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து அவர்கள் நகை எடுக்க தொடங்குவார்கள். இது உண்மைதானே? இன்றிருக்கின்ற நடுத்தர வர்க்கத்தினர் இதைத்தானே செய்கின்றார்கள். பணம் இருப்பவர்களின் நிலை வேறு, பணம் இல்லாதவர்களின் நிலை வேறு. சிறுக சிறுக சேர்த்துதான் அவர்கள் எதையுமே இந்த வாழ்க்கையில் பெற நினைப்பார்கள். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் அம்மா சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை என் பிள்ளை நீ செய்து பார். நிச்சயமாக தங்கம் உன் இல்லத்தின் வரவு அதிகரிக்கும். எப்பொழுதும் அம்மா சொல்வது போலத்தான் பரிகாரங்களை செய்வது அதனை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு வழி. அதாவது நீ ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்கிறாய் என்றால், நீ உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால், நினைத்து விட்டால் மட்டும் போதாது, அதற்கான முழு முயற்சியையும் நீ எடுத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் அதற்காக நீ செலுத்தி இருக்கின்ற நேரத்தில் நான் சொல்வது போல என் குழந்தை, நீ உன் இல்லத்தில் செய்யும் பொழுது அது உனக்கு நீ வேண்டியதை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இதுதான் உண்மை. வராகி சொல்லிவிட்டால் நாம் இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு அப்படியே இருந்து கொள்வோம், எல்லாமும் தானாகவே நடக்கும் என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு காரண காரியம் நிச்சயமாக இருக்கும். ஏதாவது ஒரு நன்மை அதற்கு பின்னால் நிச்சயமாக ஒளிந்து கிடக்கும். அப்பேற்பட்ட ஒரு நன்மையைத்தான் உனக்கு இன்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டம் என்பது யாருக்கும் இல்லாமல் இல்லை. பணம் இல்லாதவனுக்கு பண கஷ்டம், நகை இல்லாதவனுக்கு நகை இல்லையே என்கின்ற வருத்தம், இவை இரண்டுமே இருந்தும் மன நிம்மதி இல்லையே என்று இன்னொருவனுக்கு வருத்தம். இப்படி வாழ்க்கையில் எல்லாமுமே கிடைத்து விட்டவர்கள் என்று யாரும் கிடையாது. யாருக்கும் ஏதாவது ஒரு குறைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதில் உனக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதில் மட்டும் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கட்டும். நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கிறதா என்பதனை பொறுத்து நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வருவதை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அப்படியே அணையாமல் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு பிரச்சனை வந்தவுடனேயே அல்லது ஒரு கஷ்டம் வந்தவுடனேயே நாம் எடுத்து வைக்கின்ற அடியிலிருந்து ஒரு அடி கூட பின் வாங்கிவிடக்கூடாது. என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கை தான் நினைத்ததை தான் நினைத்தது போல நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு. உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது உன் தாயானவள் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் அடையாளப்படுத்தி கொடுப்பேன். என்ன நடந்தாலும் அதில் உன் தேவைகள் என்னவோ அதை நான் உனக்கு வந்து சேரும்படி நிச்சயமாக உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தோஷமான வாழ்க்கையில் நமக்கு இந்த பண தேவைகள் வாழ்க்கையை புரட்டி போடும் பொழுது எப்படியாவது இது மட்டும் இருந்து விட்டால் நம் எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்கலாமே என்று நினைப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த பணம் உனக்கு கிடைத்து விட்டாலும் கூட நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருக்கும் என்பதுதான் உண்மை. ஒன்று போனால் இன்னொன்று என்று சொல்வது போலத்தான் ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே வந்து கொண்டுதான் இருக்கிறது. தேவைகள் என்றுமே முடிவடைவதில்லை. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புது புது தேவைகளை வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அந்த வகையில் இன்று உன் தாயானவள் நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயம் உன்னுடைய இல்லத்தில் தங்க நகையினுடைய வரவை அதிகரிக்கச் செய்வதாகும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு ஒரு விஷயத்தை செய். இல்லாத பட்சத்தில் அது உன் வாழ்க்கையை உனக்கு கேள்விக்குறியாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் செய்யும் பொழுதே உடனடியாக பணம் கொட்டிவிட வேண்டும் என்றோ, நகை உடனடியாக நம்முடைய வீட்டின் பீரோவில் வந்து சேர்ந்து விட வேண்டும் என்றோ நீ நினைக்க கூடாது. இதனை செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சிக்கும் நீ செய்கின்ற உன்னுடைய செயலுக்குமான பலன் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் என் பிள்ளைக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் இதுதான். எல்லாமும் நடக்கும் என்றோ, ஒரே இரவில் எல்லா மாற்றங்களும் சற்றென்று நடந்துவிடும் என்றோ ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. தெய்வங்கள் உனக்கு கை கொடுக்க தயாராக இருக்கின்றது. அதனால் நீ செய்கின்ற முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிரு என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். இன்று நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேள். என் குழந்தையே, ஜாதிக்காய் உனக்கு நிச்சயமாக அருகில் இருக்கின்ற நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மருத்துவ குணம் நிறைந்தது மட்டுமல்ல, இது பண வரவையும் தங்க நகைகளின் வரவையும் ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த ஜாதிக்காயை மூன்று என்ற எண்ணிக்கையில் நீ வாங்கிவிடு.
இதனை ஒரு மஞ்சள் வண்ண துணியை எடுத்துக்கொண்டு அதனுள் வைத்து இதனோடு சேர்ந்து ஒரு தங்க நகையையும் சேர்த்து வைக்க வேண்டும். ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் போதும். என் குழந்தையே, மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் மஞ்சளில் ஒரு வெள்ளை நிற துணியை தோய்த்து எடுத்து அதை நீ மஞ்சள் நிற துணியாக வைத்துக்கொள். செய்ய வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் தெளிவோடு நீ செய்துவிட வேண்டும். நம்பிக்கையோடு லக்ஷ்மி தாயானவளையும் குபேர பகவானையும் வணங்கி உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் மனதார நினைத்து உனக்கு அவர்கள் நடத்தி கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லி என் பிள்ளை இதனை நீ செய்ய வேண்டும். இதனுள் தங்க நாணயம் அல்லது தங்க நகை ஏதேனும் ஒரு சிறிய பொருளை இதற்குள் வைத்து மூட்டையாக கட்டி உன்னுடைய இல்லத்தில் நகை வைக்கக்கூடிய அறையில் அதனை நீ வைத்துவிடு. என் குழந்தையே, எண்ணி ஒரு மாதத்திற்குள்ளாகவே உனக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய தொடங்கும். ஏதாவது ஒரு வகையில் இந்த பணத்தை சேமிப்பதற்கு, இந்த நகையை பெறுவதற்கான பணத்தை சேமிப்பதற்கோ அல்லது நேரடியாக நகையையே வாங்குவதற்கோ சில வழிகள் உனக்கு நிச்சயமாக பிறக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வரும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நிச்சயமாக அடையப் போகிறாய் என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எல்லோருடைய நிலைமையும் இப்படியே இருக்கப் போவதில்லை. வாழ்க்கையில் கஷ்டங்களை தாண்டி நாம் நமக்கான பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றோம். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்று நீ நம்புவது உண்மை என்றால் இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ செய்து பார். இதனை எப்பொழுது செய்யலாம்? நல்ல நாட்களில் இதனை செய்யலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். அதுபோல சஷ்டி, பஞ்சமி, சதுர்த்தி, திருவோணம், ஏகாதசி என்று தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் இதனை நீ நிச்சயமாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது தெய்வத்தினுடைய அனுகிரகம் அன்று உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். சந்திர தரிசன நாட்களில் இதனை செய்யலாம்.
சந்திர பகவானினுடைய அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளையும் பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே ஒரு சேர நிறைவேற்றி கொள்ளலாம். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறதே என்று நினைத்து வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இதிலிருந்து மீண்டு வர உனக்கு திறமை இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இங்கில்லை. உன்னால் முடியக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக செய்திட எப்பொழுதுமே நீ தயாராக இரு. உனக்கு நல்லதே நடக்கும். அம்மாவின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வசமாக மாறும் என்பதனை நீ மிக விரைவாகவே புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். இன்று சஷ்டியினுடைய இரவு என்பதனால் இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை இதை நீ செய்து பார்க்கலாம். உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு கொடுக்கின்ற நன்மையை வேண்டாம் என்று சொல்லாமல் நீ பெற்றுக்கொள். நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்கள் இனி எல்லா நாளிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். தங்க நகையின் வரவு உன் இல்லத்தில் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக உன் அம்மா என்னிடத்தில் வந்து சொல். உன்னை போல நானும் மகிழ்ச்சி அடைவேன். ஏன் இன்னமும் சொல்ல வேண்டும் என்றால் உன்னை விட நான் அதிகப்படியான மகிழ்ச்சி அடைவேன் என்பதனை புரிந்து கொள். நான் உன் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் அந்த அளவில் பெரியது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற நான் ஓடோடி வருகின்றேன் என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். உனக்கு ஒரு மஞ்சள் வண்ண துணி, மூன்று ஜாதிக்காய், ஒரு சிறிய தங்கம் இவ்வளவும் இருந்தால் நீ செய்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கு விரைவாக பலன் கிடைக்கும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். நம்பிக்கையோடு செய், நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.